மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு.
ராசா நீங்கள்லாம் போங்க, பறந்து விரிஞ்சிருக்கக்கூடிய கடலை சுற்றி வந்துட்டு மறுபடியும் புது உயிரை பிறக்க வைக்க இதே இடத்துக்கு வாங்கன்னு அன்போடு வழி அனுப்பி வைக்கப்படும் காட்சி.
எங்கே போனாலும் பொன் வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு.
இது என்னங்க பாக்குறதுக்கே வித்தியாசமா இருக்கு. கடல் பொக்கிஷங்களுக்காக அமைக்கப்பட்ட பிரத்யேக கூடம்.
முள்காட்டில் பூவும் உண்டு.
வேதாரண்யம் கோடிய கரையில தான் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. வருஷ வருஷம் டிசம்பர்ல இருந்து பிப்ரவரி வரைக்கும் கடல் ஆமைகள் கடல்ல இருந்து கரைக்கு ஏறி வந்து முட்டைகள் இடுது. ஆலிவ் ரிட்லி அப்படின்னு சொல்லப்படுற இந்த வகை கடல் ஆமைகள் மீன் குஞ்சுகளை உணவா உட்கொள்ளக்கூடிய ஜெல்லி மீன்கள், கடல் பாசிகள் இது எல்லாத்தையுமே உணவா உட்கொள்ளுது. இதனால கடல் ஆமைகள் மீனவர்களுடைய நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா இந்த வகை ஆமைகள் கடல்ல பல கிலோமீட்டர் வரைக்கும் சுற்றி திரிஞ்சுட்டு முட்டையிடுறதுக்கு அது எந்த இடத்துல பிறந்ததோ அதே இடத்தை நோக்கி தான் வருது. தான் பிறந்த அந்த இடம் தான் முட்டையிடுறதுக்கு பாதுகாப்பான இடம் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்குமா. பூமியுடைய காந்த விசையை பயன்படுத்தி இந்த ஆமைகள் சரியா அந்த இடத்தை கண்டுபிடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஆமைகளால இடப்பட்ட முட்டைகளை நாய் நரிகள் கிட்ட இருந்து பாதுகாக்கும் விதமா அந்த முட்டைகளை சேகரிச்சு பிரத்யேகமான ஆமை முட்டை பொறிப்பக கூடத்துல புதைக்கிறாங்க. கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறாங்க. அதற்கப்புறமா சுமார் நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள முட்டைகள்ல இருந்து குஞ்சுகள் வெளிவர தொடங்குது. அதுவும் இந்த வருஷம் குறிப்பா அறுபத்தைந்து ஆமைகள் இட்டா ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது முட்டைகள் பாதுகாக்கப்படுறதா சொல்றாங்க. இதுலதான் அறுபது முட்டைகள்ல இருந்து ஐம்பது ஆமை குஞ்சுகள் வெளிவந்திருக்கு. ஆமை குஞ்சுகளை பத்திரமா எடுத்து கடற்கரைக்கு பக்கத்துல வெள்ளை துணி விரிச்சு அதை கடலுக்கு வழி அனுப்பி வைக்கிறாங்க. கடல் அலையோட அழகுல கடல் ஆமைகள் தத்தி தத்தி குழந்தை மாதிரி நடந்து சென்று நீந்தி போற காட்சிகள் பார்க்கறதுக்கே பிரமிப்பை ஏற்படுத்துது. இந்த தகவல் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க.